மருதவல்லிப்பாளையம் எருதுவிடும் திருவிழாவில் இரண்டாம் பிரைஸை தட்டி சென்ற வெள்ளைக்குட்டை யாழினி காளையினுடைய வெளி ஓட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நம்மள வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள்.
வெள்ளைக்குட்டை வியாபாரி, மாட்டு வியாபாரி கொண்டு வா. வெள்ளைக்குட்டை பத்ரடி கற்கல் மன்னன், பத்ரடி மன்னன் வியாபாரி, வியாபாரி. ரைட் வராரு பாரு. உடுத்தல அட்டிவிடு. உடுத்தல மாட்டேன். வெள்ளைக்குட்டை வியாபாரி, வியாபாரி சார். கலக்கல் மன்னனே. உடுத்தல மாட்டேன். மாடு, மாடு. வருகின்ற காலை. Right, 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 right. மறைக்குது சார். வியாபாரி. இந்த மாட்டுக்கு பின்னால இருக்கிற மாடை ரெடி பண்ணுங்கண்ணா. டைம் இல்ல. தயவு செஞ்சு கொஞ்சம் மாட்டுக்காரர் கோஆபரேட் பண்ணுங்க. விழாக்குழு கொஞ்சம் இழுத்து விடுங்கண்ணா. டோக்கன் நம்பர் கண்டிப்பா. நம்பர் 79ஆம் நம்பர் காலை. வருகின்ற காலை 79.